அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன். இன்றைய காணொளியில் நான் நீண்ட காலமாக விளங்கப்படுத்த வேண்டும் அல்லது அஹ், தெளிவூட்ட வேண்டும் என்று நினைத்த ஒரு விடயம் சம்பந்தமாக அஹ், நிறைய பிரச்சனைகள் எனக்கு இது சம்பந்தமாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததாலேயும் தற்பொழுது இலங்கையில் பேசு பொருளாக காணப்படுகின்ற இரண்டு தற்கொலைகளுடன் தொடர்புபடுத்தின விடயங்களாகவும் இது காணப்படுவதனால இது சம்பந்தமான ஒரு விளக்கமான ஒரு பதிவை நான் மக்களுக்கு இட்டுச் செல்லலாம் என்று நினைத்தேன். கூட விவரிக்க விரும்பவில்லை இந்த விஷயத்தை, டிரெக்டாக விஷயத்துக்கு வாரேன். அதாவது செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட், தமிழில் சொல்ல போனால் பாலியல் வன்முறை அல்லது பாலியல் தொல்லைகள் என்ற மாதிரி தமிழ் பதம், தமிழ் டேர்மில் நாங்கள் சொல்லுவோம் அந்த விஷயத்தை. இது கூடியளவு அஹ், பெண்களாக இருக்கட்டுக்கும் தற்பொழுது ஆண்களாக கூடி இருக்கட்டுக்கும் அஹ், அனுபவித்து கொண்டு வர வெளியில் சொல்ல முடியாத ஒரு சமூக பிரச்சனையாக காணப்படுகிறது. இந்த விடயத்தை நான் தற்பொழுது ஏன் வெளியில் மு- இதை பற்றி கதைப்பதற்கான காரணம், இலங்கையில் நடைபெற்ற தற்பொழுது இரு தற்கொலை சம்பவங்களும் இரண்டும் வேறு வேறுபட்ட சம்பவங்களாக இருந்தாலும் கூட அந்த தற்கொலையில் ஒன்றை ஒன்று தொடர்புபட்ட விடயங்களாக நான் ஒரு சில விஷயங்களை எடுத்து பார்த்தேன். அதை அஹ், ஒரு சிறிதளவு பகிரலாம் பகிரலாம் என்றும் அதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், என்னை போல ஆட்களுக்கும் அல்லது பெண்கள் ஆண்களுக்காக கூடி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு நோக்கத்தோட இந்த விஷயத்தை வந்து பகிரலாம் என்று நினைக்கிறேன். செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் என்றது நாங்கள் வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், படிக்கிற இடமா இருக்கட்டும், அல்லது ரோட்டில் போய் கொண்டிருக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஓதி எந்த இடமா, அது பகலாக இருக்கட்டுக்கும் இரவாக இருக்கட்டுக்கும், அதாவது it take any place, எந்த இடமா இருந்தாலும் இந்த செக்ஷுவல் வயலேஷன் சில செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்ன்றது தற்பொழுது பெண்களையும் தாண்டி ஆண்களும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றது உண்மை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த பாலியல் தொல்லையில் ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். ஒன்று ஃபிசிக்கலாக பார்க்கலாம், இன்னொன்று வேர்ச்சுவலாக பார்க்கலாம். ஃபிசிக்கலாகன்றது ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ அவர்களோட சம்மதமின்றி அவர்களின் உடல்களில் உள்ள அங்கங்களை தொட்டு கதைத்தல் அல்லது அஹ், எங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்கள அந்த தொடுகை வந்து எங்களை பாதிப்படைய வைக்கிறது பிசிக்கல் செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் என்று சொல்லுவோம். அடுத்ததாக வேர்ச்சுவல் செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட். வேர்ச்சுவல் என்றது இப்பொழுது ஆன்லைன் ஸ்பேசஸில் கூடுதலாக கூடுதல் பெண்கள் அனுபவிக்கின்ற இந்த காலகட்டத்துக்கு தகுந்த ஒரு செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்டாக இது மிகவும் அதிகமாக இலங்கையில் காணப்படுகின்ற ஒன்றாக தான் இந்த வேர்ச்சுவல் செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் இருக்குது. உதாரணமாக ஃபோன்கள் மூலமான phone messages, calls, recordings, photos, எங்களுக்கு தேவையற்ற ஒரு நபர் மூலமோ அல்லது தெரிந்த தெரியாத நபர் மூலம் எங்களது விருப்பமின்றி அனுப்பப்படுகின்ற ஒவ்வொரு பாலியல் சார்ந்த விடயங்கள் எல்லாமே, அதாவது எங்களது கன்சர்ன் சம்மதம் இல்லாமல் அனுப்பப்படும் ஒவ்வொரு விடயங்களும் வேர்ச்சுவல் செக்ஷுவல் ஹெரஸ்மெண்டாக அதுக்குள்ள வகைப்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறான பாலியல் தொல்லைகள் தொடுதல் மூலமாக மட்டும்தான் ஏற்படுத்தப்படுமா அல்லது இப்படியான தொடுதல் மூலமாக ஏற்படுத்தப்படுகின்றது மட்டும்தான் செக்ஷுவல் ஹெரஸ்மெண்டாக எடுத்துக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் இல்லை. பிசிக்கலாக நடக்கிறது மட்டுமில்லை, அது சொற்கள் மூலமாக, சைகைகள் மூலமாக, ஏதாவது கருத்துக்கள் மூலமாக ஒரு பாலியல் விடயங்களை இன்னொருவருக்கு நீங்கள் திணிக்கும் பொழுது அல்லது அவருடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் ஒரு விடயத்தை தெரியப்படுத்தும் பொழுது அங்கே அது பாலியல் தொல்லை அல்லது பாலியல் வன்முறையாக கொண்டு வரப்படுகிறது. இங்கே ஒரு யதார்த்தமான உண்மை இருக்குது. இப்பொழுது பெண்களிலும் பெண்கள் எவ்வளவுத்துக்கு பாலியல் தொல்லையால் அனுபவிக்கிறார்களோ அதே நேரம் ஆண்களும் தற்பொழுது பாலியல் தொல்லைகளால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறது என்றது ஒரு யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இப்போ ஹோமோசெக்சுவல் என்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. அதாவது ஆண் ஆண்களோடும் பெண் பெண்களோடும் புணர்வது என்ற மாதிரியான ஒரு ஹோமோசெக்சுவல் பேட்டர்ன் ஒன்று இப்பொழுது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த பேட்டர்ன்ல ஆண் கூடுதலாக ஆண்கள் இதனால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற என்ற ஒரு தரவொன்றும் இருக்கிறது. இது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள எங்களை சமூகம் ஏற்றுக்கொள்ளுமான்னு கேட்டால் இல்லை. விரும்பி சம்மதத்துடன் செய்யறது வேற, பட் அவர்களோட சம்மதம் இல்லாம ஒரு ஆளை ஒரு தடவை வந்து நாங்க ஒரு விஷயத்துக்கு இழுக்கும் பொழுது அது பாலியல் வன்புணர் வன் வன்முறையாக மாறுகிறது. இப்படியான விடயங்களுக்கு எங்களது இலங்கையின் சட்ட ஏற்பாடுகள், அடிப்படை உரிமைகள், மனித உரிமைகள் வந்து எங்களை பாதுகாக்கின்றதா, சட்டங்கள் இதுக்கு இருக்கின்றதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. அதுல முதலாவது எங்களது தண்டனை சட்ட கோவை, இலங்கையின் பீனல் கோட் என்று சொல்லுவோம், செக்ஷன் முன்னூற்றி நாற்பத்தஞ்சுக்கு கீழால இந்த பாலியல் வன்முறை செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்டுக்கு மிக இறுக்கமான சட்டங்கள் காண அமைத்து இருக்கிறார்கள். அதாவது அது ஒரு பாலியல் தொ தொடர்பு அல்லது பாலியல் வன்முறை என்றது செக்ஷுவலா பிசிக்கலாகவோ அல்லது வேர்ச்சுவலாகவோ ரெண்டு முறையாகவும் இருந்தாலும் பாலியல் வன்புணர்வு செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் செக்ஷனுக்கு கீழால நீங்க பாதிக்கப்பட்டவர் எவருமே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கொள்ளலாம். அதில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது புரூவாகும் ப புரூவாகும் படும் பட்சத்தில் அவருக்கு ஐந்து வருட சிறை தண்டனையும் ஃபைனும் அதோட சேர்த்து பாதிக்கப்பட்டவருக்கு நட்டஈடும் வழங்குகிற ஒரு செக்ஷனாக அந்த செக்ஷனாக அது விவரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும்தான் எங்களுக்கு சட்ட ஏற்பாடான்னு கேட்டால் இல்லை. தொழில் புரியும் இடங்களிலேயோ அல்லது வேலை செய்கிற இடங்கள்ல எந்த ஒர்க்கிங் பிளேஸாக இருந்தாலும் பரவாயில்லை, அங்கே ஏதாவது ஒரு ஊழியரால் இன்னொரு ஊழியருக்கு ஒரு பாலியல் வன்புணர்வு அல்லது பாலியல் தொல்லைகள் கொடுக்கப்படுமாக இருந்தால் அது கூட லேபர் லோக்கு கீழால அதுக்கான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதுக்கான ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கான வழிமுறைகளும் காணப்படுகின்றது. இதைவிட பிரைபரி பிரைபரி ஆக்டுக்கு கீழால, அதாவது சில விடயங்கள் இருக்குது, செக்ஷுவல் டோர்ச்சை கொடுத்து ஓ ஹரஸ்மெண்ட் கொடு ஹரஸ் பண்ணி ஒரு ஆளை வந்து இப்படி செய்தாதான் நான் உனக்கு அந்த பொசிஷன் தருவேன், அல்லது இப்படி செஞ்சாதான் நான் உன்னை வந்து இன்க்ரிமெண்ட் தருவேன், அல்லது அப்படி ஏதாவது விடயங்களுக்கு வந்து செக்ஷுவலாக ஒரு ஆளை வந்து பிளாக்மெயில் பண்ணி அவரை விருப்பம் இல்லாமல் இழுக்கிறது வந்து கூட ஒரு பிரைபரி என்ற ஒரு விஷயத்துக்கு கீழால கூட செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்டை செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்டுக்கான ஒரு தீர்வெடுக்கக்கூடிய நடவடிக்கையாக காணப்படுது. இந்த லேபர் லோவுக்கு கீழால செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட்டை டைரெக்டாக கொண்டு போகலாமான்னு கேட்டால் இல்லை. இப்போ நான் ஒரு ஒர்க்கிங் பிளேஸில் வேலை செய்கிறேன், என்னை வந்து என் சூப்பர்வைசரோ அல்லது என்னோட இருக்கிற சக ஊழியர்களோ ஊழியர்கள் ஒரு ஆளோ என்ன வந்து செக்ஷுவலி ஹெரஸ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள நான் அந்த இடத்துலேருந்து ஒன்று வேலைக்கு போகாமல் நிற்பேன், அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டப்படுவேன், அல்லது நானே வேலையை விட்டு நிற்பேன். அப்போ இப்படி இருக்கேக்க வந்து நாங்கள் லேபர் லோவில் லேபர் லோக்கு கீழால அந்த கோர்ட்ஸில் வந்து நாங்கள் எங்களுக்கான நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு திரும்பி அந்த வேலையை பெற்றுத்தர சொல்லியோ அல்லதுக்கான தீர்வை காண்றதுக்கு வழக்குகளை இடும் பொழுது என்ன காரணத்துக்காக நாங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்த நாங்கள் என்று சொல்லி போயக்குள்ள இந்த செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் என்ற ஒரு விடயம் அங்கு கொண்டு வரப்படும். ஆகவே இவ்வாறான வழிமுறைகளில் வந்து இந்த பாலியல் தொல்லைகளுக்கான பாலியல் தொல்லைகளுக்காக வந்து நாங்கள் ஒரு ரெமடிஸை, அதாவது தீர்வுகளை ஆணா பெண்ணோ யாருமே பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு விடயம் இருக்கிறது இன்டிமேட் பார்ட்னர் வயலேஷன் என்று சொல்லி, அதாவது ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட ஒரு கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுக்கு கூட அவையோட சம்மதம் இல்லாமல் செக்ஷுவலி ஹெரஸ் பண்ணி கொள்ள இயலாதுன்றது ஒரு விடயமும் அந்த இன்டிமேட் பார்ட்னர் வயலேஷன் வயலேஷன் அதுக்குள்ளே வந்து கிளியராக சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இதிலேருந்து தெரிய வருது, பாலியல் சம்பந்தப்பட்ட விடயம் ஒருவரின் சம்மதமின்றி அது தொலைபேசி மூலமாகவோ தொடுகை மூலமாகவோ எவ்விதத்திலும் ஒரு ஆளை வந்து டோர்ச்சர் பண்ணி ஹெரஸ் பண்ணி கொள்றதுக்காக இலங்கையில சட்டத்தில் எங்கேயுமே இடமளிக்க இல்லை. ஸோ ஒர்க்கிங் பிளேஸ் பார்த்துட்டோம், பொதுவான செக்ஷுவல் ஹெரஸ்மெண்ட் பார்த்தனாங்க. இன்னொன்று எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் வர மெயின் பிரச்சனை, அதாவது இப்போ சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் வருடம் படித்த மாணவன் தற்கொலை செய்து இறந்திருக்கிறார். அதில் பின்புலத்தை எடுத்துக்கொண்டால் அவர் வந்து அவற்றை ஜூனியர்ஸுக்கு முன்னால் ரேக் பண்ணி இருக்கிறாங்க நிர்வாணமான முறையில், அதாவது ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்டு போயிருக்கிறார். அதுக்காக அவரை தண்டிக்கிறதுக்காக ரேக் பண்ணி இருந்த முறையில் அவரை நிர்வாணமாக்கி ஜூனியர்ஸுக்கு முன்னுக்கு விட்டதால் அந்த பிள்ளை வந்து அவமானம் தாங்க இல்லாமல் வீட்டை போயிட்டு தற்கொலை ப- தற்கொலை முயற்சி செஞ்சு தற்கொலை அடைஞ்சிருக்கிறார். இங்கே எடுத்து பார்க்க வேண்டிய மெயினான விடயம், இலங்கையில வந்து ரேக் பண்றதுக்கான ரேகிங் செய்யறதுக்கான வர உரிமை எவ்வளவுன்னு சொல்லி அதுக்குரிய ஆக்ட் இருக்குது, லோ இருக்குது. அந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ரேகிங், அதாவது ஒரு பகடிவதைன்றது எல்லை மீறி வரம்பு மீறி போகக்கூடாது. அதுல வட்டு கிளியரா சொல்லப்பட்டிருக்கு என்னண்டா, தடை செய்யப்பட்ட பகுடிவதைகள் மற்றும் பிற வன்முறைகளில் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டோ அல்லது அங்கு ஊழியர் ஒருவருக்கோ பாலியல் ரீதியில் பகுடிவதைகள் செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. என்றால் இப்படி நிர்வாகம் நிர்வாணமாக்கி ஒருவரை ஒருவரை வந்து ஆஹ், ஒருவர் தற்கொலை முயற்சி எடுக்கின்ற அளவுக்கு அவரை கொண்டு செல்லும் பகடிவதை என்பது இலங்கையின் சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்ட ஒன்று. அது மனிதாபிமானமற்ற ஒரு பகடிவதை. பகடிவதை இருக்கிறது வந்து ஒரு ம ப பல்கலைக்கழகங்கள்ல ஒரு மனிதனை வந்து பூரணமாக்குறதுக்கு ஒருவன் எதையுமே எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் பகடிவதை இருக்கிறது. அவமானப்படுத்த வேண்டும் என்றதுக்காக அஹ், ஒரு பகடிவதைகள் இருக்கக்கூடாது. அந்த அந்த விதத்துல இலங்கையில வந்து ரேகிங் ரேகிங் ஆக்டுக்கு கீழால பகடிவதைகள் வரையறைகள் லிமிட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இப்ப நடந்த அந்த கொடுமைகள் கூட அஹ், சப்ரகமுவ ப ப- பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த விடயங்களும் நீதிமன்றங்கள் செல்லப்பட்டிருக்கு. அது ப்ரூவ் பண்ணப்படும் பட்சத்துல அதிகபட்சமாக இலங்கையில ரேகிங் ஆக்டுக்கு கீழால பத்து வருடம் சிறை தண்டனைகளும் அதுக்கான ஃபைனும் பாதிக்கப்பட்டவருக்கு அஹ், நட்டஈடும் கொடுக்கப்படுகிற கொடுக்கப்படும் கொடுக்கப்பட வேணும். அதுதான் இலங்கையின் சட்ட ஏற்பாடாக காணப்படுகிறது. இதுகள் தவிர செக்ஷுவலி ஹெரஸ் பண்ணப்படுற ஒரு ஆளை பாதுகாக்கிற விதத்துல நிறைய ஹொட்லைன்ஸ் இருக்குது எங்களோட ஸ்ரீலங்கால. ஆனால் அது எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. ஏண்டா இலங்கையில் ஒன் நைன் நைன் அடித்தாலே பிரச்சனை முடிஞ்சு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு தான் வந்து நிற்பாங்க. ஆம்புலன்ஸை தவிர மிச்சம் எல்லாமே அப்படித்தான் இருக்குது. அந்த ஹொட்லைன் எவ்வளோத்துக்கு ஒர்க் பண்ணுன்னு தெரியல. National Child Protection Authority protection அத்தாரிட்டின்றதுக்கு கீழால பதினெட்டு வயதுக்கு கீழே ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னு சொன்னால் ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது என்ற ஒரு ஹொட்லைன் நம்பர்லாம் தந்திருக்கிறாங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தரேன். ஏதாவது இப்படி ஒரு விடயம் நடந்தால் அது எவ்வளோ தூரத்துக்கு ப்ரொடக்டிவாக அவங்க அதை முன்னெடுத்து செல்கிறாங்கன்னு தெரியாது. அஹ், இப்படியான பிரச்சனைகள் நடக்கும் பொழுது முதலாவதாக யாராக இருந்தாலும் போலீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கட்டாயம். நீங்களே சொல்லி கொடுங்க. பீனல் கோட் செக்ஷன் சொல்லி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு கீழே எனக்கு செக்ஷுவலால் ஹெரஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி உரிய ஆதாரங்களுடன் சேர்த்து அனெக்ஸ் பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அது தவிர நான் வேறு வேறு இடங்களில் நடைபெற்றால் என்னென்ன முறையில் அதுக்கான அஹ், வழிமுறைகளை தேடிக்கொள்ள வேணும் என்று சொல்லியிருக்கிறேன். பேசிக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது நல்லம். இது தவிர நாங்கள் படிக்கிற இடங்கள் படிக்கிற இடங்களில் வே- இப்படியான விடயங்கள் நடந்தால் கட்டாயம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்றது அஹ், ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அதர்வைஸ் ஒர்க்கிங் பிளேஸில் நாங்கள் தொழில் புரிகிற இடங்களில் உங்களுக்கு ஒரு பாலியல் அபியூஸ் நடக்குதுண்டா முதலாவதாக அங்கே பா அங்கே ஒர்க் பண்ணுற மெயினான ஒர்க் பண்ணுற அந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லணும். ஹியூமன் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களோட பிரச்சனைகள் ஆதாரங்களோட தெரியப்படுத்தி அஹ், அவருக்குரிய டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதுக்குள்ளேயே முடிக்கப்பட இயலுமெண்டா முடிக்கப்படலாம். அல்லது உங்களுக்கு இது சம்பந்தமாக உங்களது வேலைகள் நிறுத்தப்படலாம், உங்களோட இன்க்ரிமெண்ட் நிப்பாட்டப்படலாம். ஓ ஏதாவது வழிமுறைகளில் நீங்கள் பழி வாங்கப்படலாம். அந்த நேரங்களில் லேபர் லோ மூலமாக லேபர் கோர்ட்ஸுக்கு போய் முடி உங்களுக்கான அஹ், தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே எல்லோரும் இது சம்பந்தமாக விழிப்புணர்வாக இருங்கள். பல்கலைக்கழகத்தில் ஒரு ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ அஹ், பாலியலாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தால் அது சம்பந்தமாக உம், இன்னொருவரிடம் சொல்லி அதுக்கான தீர்வினை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லது அஹ், நீங்க வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கு இவ்வாறான பாலியல் வன் வன் கொடுமைகள் இருந்தால் அது சம்பந்தமான ப்ரொசீஜர்ஸில் போய் போலீஸ் கம்ப்ளைண்டோ நீதிமன்றங்களுக்கு போய் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுங்க. அதுக்கு முன்னம் தேவையான ஆதாரங்களை சேர்த்துக்கொள்ளணும். சும்மா யாருக்கும் போய் யாரும் கம்ப்ளைண்ட் போட்டு கொள்ளலாம் தானே. ஆகவே உங்களுக்கு நடைபெறுகின்ற பாலியல் வன்முறைகள் வீடியோவாகவோ ஃபோட்டோ மூலமாகவோ டெக்ஸ்ட் மெசேஜ் மூலமாக வருதா, வாய்ஸ் ரெக்கார்ட் மூலமாக வருதா, அனைத்துமே ஆதாரங்களை சேர்த்து வைக்கிறதன் மூலம் அஹ், இதுக்கான அஹ், தீர்வுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.